Hello viewers, N D A கூட்டணியிலிருந்து விலகும் சந்திரபாபு நாயுடு, கலையும் பாஜக அரசு. பிரதமர் Modi தலைமையிலான மக்களவை அமைக்கப்பட்ட பிறகு முதல் கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது. இதில் மக்களவைக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் பதவியேற்புக்கு பின் சபாநாயகர் தேர்தல் வருகின்ற ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி நடக்க உள்ளது. இந்நிலையில்தான் எதிர்க்கட்சிகள் துணை சபாநாயகர் பதவியை கேட்டுள்ளது. துணை சபாநாயகர் பதவியை ஆளும் கட்சி கொடுக்கவில்லை என்றால் சபாநாயகர் வேட்பாளரை நிறுத்துவோம் என தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் Congress தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கேவிடம் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேச உள்ளார். ஏற்கனவே பாஜகவில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு, பெண்களுக்கு இலவச பயணம் என பாஜக கொள்கைக்கு எதிரான செயல்பாட்டை எது செயல்படுத்தி வருகிறார். நிதிஷ்குமார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, உயிர் மூச்சு என பாஜக பேசாத ஒன்றை செயல்படுத்துகிறார். இப்படி என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே பிரதமர் Modi அவர்களுக்கு திரும்பும் இடமெல்லாம் பிரச்சனையாக உள்ளது. இதனை அடுத்து சந்திரபாபு நாயுடுவும் சபாநாயகர் பதவியை கேட்டு வருகிறார். ஆனால் பிரதமர் Modi, Amitshah இருவரும் ஓம் பிர்லாவை மீண்டும் சபாநாயகர் ஆக்க திட்டம் போட்டுள்ளனர். ஏன்னா அவர்தான் பிரதமர் Modi, Amitshah சொல்வதற்கெல்லாம் தலையாட்டுவார். ஆனால் ஓம் பிர்லாவை நிறுத்தினால் நிதிஷ், நாயுடு இருவரும் மாத்தி ஓட்டு போட்டால் பிரச்சனையாகிவிடும். இந்நிலையில்தான் ஓம் பிர்லாவை தேர்ந்தெடுத்தால் ஓட்டு போட மாட்டோம் என நிதிஷ், நாயுடு உறுதியாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. இதனால் இந்தியா கூட்டணியின் ஆதரவை கேட்டு ராஜ்நாத் சிங் மல்லிகார்ஜுனா கார்கேவிடம் பேச உள்ளார். அது சந்திரபாபு நாயுடுவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதாம். மேலும் ஓம் பிர்லாவை சபாநாயகராக தேர்வு செய்தால் கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்நிலையில்தான் இந்தியா கூட்டணியின் மூவும் மிக வேகமாக இருப்பதால் எப்ப வேண்டுமானாலும் ஆட்சி கலையும் என்ற பதற்றத்திலேயே பிரதமர் Modi, Amitshah மற்றும் பாஜகவினர் இருக்கும் நிலைக்கு இந்திய மக்கள் தள்ளிவிட்டதாகவே பேசி வருகின்றனர். Thanks for வாட்சிங்.